ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த செவன் டேஸ் ரோஸுக்கு நான் என்னென்ன உரம் கொடுத்தேன், அந்த உரங்கள் எப்படி கொடுக்கணுன்றது தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சில விஷயங்கள் பண்ணாவே நம்ம சூப்பராக செடியில் பூக்கள் அறுவடை எடுக்கலாங்க. அது என்னென்ன வேலைங்கன்னு இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாங்க.
ரோஜா செடியில் எனக்கு இந்த வாட்டி பதினெட்டு மொட்டு வச்சுருக்குதுங்க. இது வந்து செவன் டேஸ் ரோஸுங்க. செவன் டேஸு இந்த வாட்டி நிறையவே பூக்கள் கொடுத்தது. இப்போ பார்த்திங்கன்னா இது இந்த ஒரே ஒரு தொட்டிலேயே ஒரு நம்மளுக்கு ஒரு பதினெட்டு மொட்டுக்கள் இதில் வச்சுருக்குதுங்க. பூக்களும் மொட்டுக்களுமாக இருக்கிறது. ஏன்னா இதுக்கு சில வேலைகள் பண்ணாங்க, அதனால தான் நம்ம நிறைய மொட்டுக்கள் வைக்க வச்சுதுங்க. ஏன்னா ஒரு உரம் வந்து ஒன்று தயாரித்தேங்க. அந்த உரம் தயாரித்து அது கொடுத்த உடனே அதனுடைய ரிசல்ட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லாவே கொடுத்தது. அதுதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது செவன் டேஸு எல்லாருக்கும் தெரிஞ்ச செடி தாங்க. செவன் டேஸ் வந்து ஒரு ஹெச்டி வெரைட்டிஸ் இல்லாமல், ஒரு நாட்டு வெரைட்டிஸ் இல்லாமல் ரெண்டும் கலந்த கலவைங்க. ஏன்னா இது வந்து ஹெச்டி வெரைட்டிஸ் வந்து நீங்கள் ஒரு பூக்கள் வந்து ஒரு வாரம் ஆனாலும் செடியில் நல்லாவே இருக்கும், அதே மாதிரி இருக்கும். நாட்டு வெரைட்டிஸ் நிறைய பூக்கும், ஆனால் வந்து ஒரே நாளில் கொட்டிடும். ஆனால் இது ஒரு நாளில் கொட்டாது. அதனால தாங்க ரெண்டும் கலந்த கலவைன்னு சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம பூக்கவே ஒரு வாரம் ஆகுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம தலையில் வச்சோம்னாலும் அவ்வளோ சீக்கிரம் கொட்டவே கொட்டாதுங்க. நம்ம ஒரு ஒரு பத்து நாள் கூட இந்த செ பூக்கள் வந்து நல்லாவே இருக்கும். நல்லா பெருசு பெருசாகவும் அழகுங்க. அந்த ஒரு அந்த ஒரு மாதிரி கூசு கூசாக வரும் பாருங்கள். அந்த ஓரங்கள்லாம் அவ்வளோ அழகாக அந்த விரியும் போதே அதனுடைய அழகு வந்து வேறு லெவலில் இருக்கும். செவன் டேஸில் நம்மளுக்கு ரெண்டு கலர் இருக்குதுங்க. ஒயிட்டிஷ் பீ பீச் கலரும் ஒயிட்டிஷ் எல்லோ கலரும் இருக்கும். என்கிட்ட பீச் கலர் தாங்க இருக்குது. இந்த மாதிரி நம்மளுக்கு கொழு கொழுன்னு அழகாக பூ பூக்கணுன்னா நம்ம அடிக்கடி உரங்கள் கொடுத்தா, மேல் உரம் அடி உரம் கொடுத்தால் மட்டும்தாங்க இந்த மாதிரி செழிப்பாக அழகாக பூ பூக்கும். அந்த ஒரிஜினல் கலர் வரணுன்னா அந்த செடி ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தாங்க நம்மளுக்கு ஒரிஜினல் கலர் அழகாக வரும். இதில் வந்து இப்போ பாருங்கள், அதனுடைய ஒரிஜினல் கலர் அழகாக இருக்குது. இப்போ வெயில் நம்மளுக்கு பயங்கர வெயிலுங்க. ஏப்ரல்லலாம் நல்லா வெயில். ஏப்ரலில் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த அந்த அதனுடைய இது தாக்கம் தெரியாத அளவுக்கு இந்த செடி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இத்தனைக்கும் நான் டெய்லி செடிக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்க, ஒன்று விட்டு ஒரு நாள் கொடுப்பேன். இங்கே கொஞ்சம் ஆஃப் ஷேடில் இருக்கும். அதனால் இந்த செடி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. அது இல்லாமல் நம்மளுக்கு இந்த செடி கொஞ்சம் ஒரு டப்பு தெரியுங்களா, அந்த சைஸில் தாங்க வச்சுருக்கேன். எப்பவுமே டப்பில் வச்சு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா செடியுமே சூப்பராக வரும். ஏன்னா எனக்கு செவன் டேஸ் நான் ஏற்கனவே வாங்கி ஒரு செடி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் நான் இதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வளர்த்தேங்க. என்கிட்ட ரெண்டு செடி இருக்குது. இது நல்லா ஹெல்த்தியாகவே வளர்ந்ததுங்க.
நல்லா ஹெல்த்தியாக இருந்ததுன்னா நிறைய மொட்டுக்கள் பூக்கள் வைக்கும். எப்பயுமே நான் சாதாரணமாகவே நம்மளுக்கு எட்டுலேருந்து பத்து மொட்டுக்கள் வைக்கும். இந்த வாட்டி ஒரு பதினெட்டு மொட்டுக்கள், அதுவும் நல்லா அழகாகவே பூத்துதுங்க. அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம ஒரு உரங்கள் தயாரித்தேங்க. அது உரம் தயாரித்து அதை நான் கு தனியாக கொடுத்து அதை ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு தாங்க உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி அப்டேட் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அகலமான டப்பில் கொடுக்கும்போது அதனுடைய வளர்ச்சி காற்றோட்டம் நல்லா இருக்கும்போது வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. இந்த செடின்னு இல்லை, எந்த செடியாக இருந்தாலும் அகலமாக வைக்கும் போது அந்த வேர் நல்லா பரவும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து மருந்து கொடுத்தோம்னா நல்லா வேரில் நல்லா போயிட்டு நம்மளுக்கு நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். நல்லா பெரிய பெரிய பூக்களாக நம்மளுக்கு கொடுக்குங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செ உங்களுக்கு ஃபேவரட்டான செடிங்கள்லாம் இந்த மாதிரி பெரிய டப்பில் வச்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன உரம் தயாரிச்சோன்றதை பார்க்கலாங்க. நான் ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்லேயே இருக்கிற கடுகு ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்துட்டேங்க. கடுகு வந்து கடுகு புண்ணாக்கு போடலாம்னு சொல்லுவாங்க. கடுகு புண்ணாக்கு எங்கே கிடைக்கும்னு தெரியல. அதனால் சரி நம்ம வீட்டில் இருக்கிறதுலையே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வேர்க்கடலை ஒரு நூறு கிராமும் கடுகு ஒரு இருபத்தஞ்சி கிராம். கடுகு கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தாங்க இருக்கும். வேர்க்கடலை நம்ம சாதாரணமாக சாப்பிட்டோன்னாவே வேர்க்கடலை உடம்பு ஹெல்த்தி, நல்ல நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்திங்களா. நம்ம வேர்க்கடலை சாப்பிட்ணும், ஹை ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம செடிகளுக்கு கொடுக்கும் போதும் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நான் கடலை புண்ணாக்கு வாங்கி செடிகளுக்கு கொடுப்பேங்க. காய்கறி கழுவுனோட தண்ணியோடு சேர்த்து கடலை புண்ணாக்கு ஊற வச்சு செடிக்கு கொடுப்பேன். செடிகள் வந்து கொழு கொழுன்னு நல்லா தள தளனும் அழகாகவும் நல்ல துளிர்களோட பூக்களும் அழகாக கொடுக்குங்க. அதனால் நான் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு, ஏன்னா புண்ணாக்கில் வந்து சத்துக்கள் போய் தான் நம்மளுக்கு வந்து ஒரு புண்ணாக்காக கொடுக்கும். அதான் வேர்க்கடலையோடு நம்ம இந்த வாட்டி ட்ரை பண்ணலான்னு ரெண்டுத்தையும் ஊற வச்சு நல்லா மிக்சியில் அரைச்சி ஒரு மூணு நாள் புளிக்க விடுங்க. எப்பயுமே நுண்ணுயிர்கள் பெருக்கிறதுக்கு மூணு நாள் புளிக்க வச்சு ஒரு லிட்ரு தண்ணிக்கு ஒரு லிட்ரு நம்ம இந்த இது எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க, பத்து லிட்ரு தண்ணியை நம்ம கலக்கலாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி ரேஷியோ ஒரு நூறு கிராமுக்கு ஒரு லிட்ரு அந்த மாதிரி அளவு போட்டு நீங்கள் இந்த மாதிரி பெரிய என்கிட்ட இதுக்குன்னே நான் ஒரு இது எடுத்து வச்சுட்டேங்க, ஒரு அண்டா மாதிரி. இதை இதை தான் காய்கறி கழுவுன தண்ணிலாம் கூட ஊற்றி செடிங்களுக்கு எப்பயுமே நான் கொடுப்போமுங்க. அதனால தான் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இந்த தாங்க நான் கொடுத்தேன். இதை நீங்கள் நல்லா லிக்விட் ஆக்கிட்டு ஒரு லிட்டருக்கு பத்து லிட்டருன்னு போ
அந்த பத்து லிட்ரு லிக்விடான தண்ணியை நம்ம ஒவ்வொரு செடிக்கும் ஒரு இரநூறு எம்எல் கணக்கில் செடிக்கு நம்ம என்றைக்கி தண்ணி விடலையோ அன்றைக்கி நீங்கள் ஊற்றி ஊற்றி விட்டிங்கன்னா நம்ம வந்து செடிகள் வேருக்கு நல்லா அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கு செடிகளில் பூக்களை கொழு கொழுன்னும் காய்களை கொழு கொழுன்னும் கொடுக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.